தளபதியோட கவனத்திற்கு கொண்டு போக சொல்லிட்டு இது எல்லாமே 100% நாங்களும் கொண்டு போவோம். தளபதி சொல்கிறது எப்பயுமே மக்களுக்கு துணையாக நிற்பார். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் துணையாக இருக்கும். அந்த முறையில் நம்ம கழகத்தோழரோட இன்றைக்கி வந்து சந்திச்சிருக்கோம். அவங்களும் கண்டிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் வந்ததுனால தனக்கு ஒரு தைரியம் வந்ததாக பொதுமக்களும் சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த இதுக்கு நாங்கள் எப்பயும் உண்மையாக இருப்போம். இது சட்ட ரீதியான போராட்டனால சட்ட போராட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகமும் தமிழக வெற்றிக் கழகத்தோட தலைவர் தளபதி அவர்கள் ஆணைக்கிறங்க பொதுச்செயலாளர் வழிகாட்டுதல வழக்கறிஞர்களும் வந்துட்டு துணையாக நிற்போம். கண்டிப்பாக.
இது வந்து முல்லை நகர் மக்களுக்கு விஜய் ஆதரவுனே எடுத்துக்கலாமா? ஆதரவா இருக்கிறார்.
கண்டிப்பாக இல்லை, நாங்கள் எங்களை அனுப்பிவிட்டது தலைவர் தளபதி அவர்களும் பொதுச்செயலாளர் ஆனந்தனும் தான். ஸோ அவங்க தான் அனுப்பிவிட்டாங்க. கண்டிப்பாக நம்மளோட ஆதரவு இந்த பொதுமக்களுக்கு இருக்குது. அதை தான் நம்ம இல்லை வரணும்னா நாங்கள் என்றைக்கே வந்திருப்போம்ல. தலைவரோட கவனத்துக்கு போய் தான் அவங்க அனுப்பி விட்டாங்க.
இப்போ அந்த வழக்கறிஞர்கள் ஏதோ சட்ட உதவி பண்றதா சொல்லியிருந்தீங்க, அது என்ன விவரம் சார்?
இல்லை, இப்போது தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து இது வந்து நார்மலாக ஒரு உதவி பண்ணுறதுன்னா நாங்கள் இமீடியட்டாக பண்ணிவிடுவோம். தலைவரோட கவனத்துக்கு கொண்டு போயிட்டு நாங்கள் இமீடியட்டாக ஒரு 50,000மோ 1 லட்சமோ பண்ணணும், இல்லை ஒரு மருத்துவ சேவையோ கல்வி.